வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆம் நேயர்களே, பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவின் மிசிசாகா நகரில் ஒரு பாடசாலையிலே விபத்து சம்பவம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. Our Lady of Mount Carmel Secondary School வாகன நிறுத்துமிடத்தில் தான் நேற்று மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை வாகனம் ஒன்று மோதியதிலே 15 வயது மாணவர் ஒருவர் படுகாயமடைந்து கவலைக்கிடமான நிலையிலே தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். பள்ளி தொடங்குவதற்கு சற்று முன்பதாக மாணவர்கள் வந்து இறங்கும் இடத்திலே, அதாவது பிக்கப் டிராப் ஆஃப் லேனிலே மிதிவண்டியில் சென்று கொண்டிருந்த 9ஆம் வகுப்பு மாணவர் மீது இந்த வாகனம் மோதியதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. விபத்து நடந்ததும் முதலுதவி பணியாளர்கள் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்திருக்கின்றார்கள். படுகாயமடைந்த மாணவருக்கு ஆரம்பகட்ட சிகிச்சையும் அங்கு வைத்தே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் அவர் உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக வான்வழி மூலமாக அதிர்ச்சி சிகிச்சை பிரிவு, அதாவது ட்ரௌமா சென்டருக்கு மாற்றப்பட்டிருப்பதாக பீல் பிராந்திய காவல்துறையானது செய்தியாளர்களுக்கு தெரிவித்திருக்கின்றது. மேலும் விபத்துக்குள்ளான வாகனத்தின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே இருந்ததாகவும் காவல்துறையின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விபத்து மற்றும் அதனைத் தொடர்ந்த அவசர மருத்துவ சேவைகளை பல மாணவர்கள் நேரில் கண்டிருக்கலாம் எனவும் இது அவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடும் என்றும் தெரிவித்திருக்கின்ற அதிகாரிகள், மாணவர்கள் விரும்பினால் மன உளைச்சல் ஏற்பட்டிருந்தால் பள்ளி நிர்வாகத்தையோ அல்லது மாணவர் ஆதரவு சேவை குழுவையோ உதவிக்கு அணுகுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளதுடன் பள்ளி வளாகங்களில் மாணவர்களின் பாதுகாப்பு குறித்த கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. காவல்துறை இவ்விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துவிடாதீர்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.